இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம கடலப்பருப்பில் வந்து வடை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். மஸ் அதுக்கு வந்து நூற்றி ஐம்பது கிராம் கடலப்பருப்பை எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கணும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுது. இதை வந்து நம்ம வந்து நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் அதில் வந்து அரிஞ்சு போடணும். பூண்டு பெருஞ்சீரகம், பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவு சால்ட்டு சால்ட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலக்கணும். பெருங்காயத்தூள் எதுக்கு போடுறேன்னா வாய்வு வந்து பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக வந்து இந்த மாதிரி இதில் போட்டு கலக்கி வடை செய்யலாம். வாங்க இப்போ அடுப்பில் வந்து வாணலை வைத்து எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதில் வடையை போடுவோம். வடையை போட்டுட்டு இப்போ வடை வெந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அதை வந்து திருப்பி விடுவோம்.
திருப்பி போடலாம்.
இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். இந்த பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வடை ரெடி ஆகிடுது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மகளிர் சேனலுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அதில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். மேலும் பல வீடியோ வந்து வரவிருக்கின்றன. சேனலை பார்த்ததற்கு நன்றி.